ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருடம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பிறக்கின்ற பொழுதே, அதாவது இந்த வருஷம் பிறக்கிற பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல சனீஸ்வரன் செவ்வாய் சேர்க்கையோட தான் வருது. மூணுல ராகு மற்றும் புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையோடையும், நாலுல குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையோடையும், ஆறுல சந்திரனோட சேர்க்கையோடையும், ஒன்பதுல கேதுவோட சேர்க்கையோடையும் தான் இந்த வருஷம் வந்து பிறக்குது. இது வந்து ஒரு நல்ல வருஷமா இருக்குமா மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மகரம் என்பதே கர்மாவை கழிப்பதற்காக பிறந்தது. அதுல குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ராசி அதிபதி ரெண்டுல போய் பாத சனீஸ்வரனா ஏழரை சனீஸ்வரனா உட்கார்ந்துட்டு இருக்காரு. கூட ஒரு பகை கிரகத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூணுல ராகு புதன் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அவங்களுக்கு அது பகை வீடு, பட் உங்களுக்கு அது நல்ல வீடு தான். இந்த நிலைப்பாட்டோட தான் இந்த ஆண்டு வந்து பிறக்குது. இது அப்போ உங்களுக்கு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். அதை விட ஒரு பெரிய பெஸ்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அஞ்சுல குரு வரப்போறார். இது ஒரு நல்ல விஷயம். அஞ்சுல குரு வந்தாரு அப்படின்னாலே திருமணத்தை கொடுப்பாரு, பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய வில்லங்கங்களை நீக்குவாரு, பூர்வீக சொத்துக்கள் மூலமா வந்து ஒரு ஆதாயத்தை பெற வைப்பாரு. பூர்வீக சொத்துக்கள் வழக்குகள்ல இருந்தது அப்படின்னா அந்த வழக்குகளை சாதகமாக முடித்து வைப்பார். அதே மாதிரி அஞ்சு என்பது உங்களுடைய ஆழ்மன எண்ணம், அது ஈடேறக்கூடிய இடம் தான் பதினொன்னு. ஆனா அந்த பதினொன்னுக்குரியவன் வருட ஆரம்பத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டுல வந்து பகை வீட்டுல உட்கார்ந்தாலும் நிறைவேற்றக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாரு. அதனால அதை நிறைவேற்றுவார். அதே போல குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க. அதனால எவ்வளோக்கு எவ்வளவு தெய்வ வழிபாடுகள் பண்றதோ அதெல்லாமே நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமா குழந்தை பிறப்பு அப்படின்றது மெடிக்கல் இல்லாமல் பிறப்பதற்கான வாய்ப்புகளோட அமையும். அதாவது ட்ரீட்மெண்ட்லாம் போகாம. ஸோ இதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. மகர ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதி சந்திரன் வந்து ஆறுல மறைய இந்த வருஷம் வந்து பிறக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சூரியன் நாலுல சுகஸ்தானத்துல வந்து உச்சமாகி உட்காரும் காலத்துலதான் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிறக்குது. அப்ப அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாம கையில வந்துருங்க, ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அம்மா வழி சொத்துக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அம்மா வழி உறவினர்கள் மூலமா உங்களுடைய குடும்பத்துல கலகம் ஏற்படும். அதை நம்ம வந்து பார்க்கணும்.
யாராவது வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா நம்பிடுவாங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும். அதனால அந்த நம்பிக்கையை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சொல்லணும். அவங்க வந்து சொல்றாங்க நீங்களும் கேட்காதீங்க அப்படின்றத நீங்க எடுத்து சொல்லணும். ஏன்னா ரெண்டுல செவ்வாய் பகை, அது ரெண்டுல செவ்வாய் வந்து உட்காரும் பொழுது பகை வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. ரெண்டு செவ்வாயே பிரச்சனைக்குரியது தான். அதனால தான் அது தோஷத்துல போய் சேர்க்கிறோம். அப்ப அந்த ரெண்டு செவ்வாய் குடும்பத்தில் சில கலகங்களையும் சில கன்ஃபியூஷன்ஸையும் சில நேரங்கள்ல சில பிரிவுகளையும் ஏற்படுத்துவார். அதனால கொஞ்சம் மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்படதான் செய்யும். அதனால நீங்க வந்து கொஞ்சம் தேர்ட் பர்சன்ஸை வந்து வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்கள்லையும் தேர்ட் பர்சன்ஸோட டிஸ்கஷன் பண்ணாதீங்க. அதே மாதிரி அம்மா வழி உறவுகளுக்கு இந்த கடன் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க தான் திருப்பி அந்த காசை கட்டுற மாதிரி ஆகும். ஸோ அதே போல் எதுவாக இருந்தாலுமே யாருக்குமே பாண்ட் சைன்லாம் பண்ணாதீங்க. வேலைக்காக கூட சரி பாருங்க, பாண்ட் சைன் இருக்கக்கூடிய வேலை அது வந்து ஒரு ஒரு வருஷம் அப்படின்ற நிலையில இருந்ததுன்னா சைன் பண்ணுங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம்னா சைன் பண்ணாதீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்னதான் ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்துட்டு நீச்ச பங்கம் ஆனாலும் மூணுல முயற்சி ஸ்தானத்துல இருந்தாலும் உங்களுடைய முயற்சியால நீங்க வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா கூட இந்த பாண்ட் சைன் பண்றதுனால உங்களுக்கு சில நேரங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படதான் செய்யும். அதனால அதை பார்த்து கவனமா சைன் பண்ணுங்க. உங்களோட சர்டிஃபிகேட்ஸை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏன்னா நாலுல அர்த்தாஷ்டம குருவா இருக்கக்கூடியவர் படிப்பு விஷயத்துலையும் கையை வைப்பாரு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க வந்து உங்களுடைய பொருட்கள் மேல கவனமா இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. பயணங்கள்ல கவனமா இருங்க. முடிந்தால் ரத்த தானம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. பிறக்கின்ற பொழுதே, அதாவது இந்த வருஷம் பிறக்குது இல்லைங்களா, அப்பயே சந்திரன் ஆறுல போய் மறையிறதுனால கொஞ்சம் தாயாருடைய உடல்நிலையில கவனமா இருங்க. அவருடைய உடைமைகள்லையும் கவனமா இருங்க. ஒன்பது கேது நல்ல நிலைதான் இருந்தாலும் கொஞ்சம் உயர்கல்வி ஸ்தானத்துல தடைகளை ஏற்படுத்துவாரு. அதனால கொஞ்சம் வழிபாடுகளை அதிகப்படுத்துங்க. ஒன்பது கேது அப்படின்றதுனால கொஞ்சம் மந்திர ஜபம் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் தெய்வ அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கேது போய் உட்காரும் பொழுது எல்லா விஷயத்துலையுமே ஒரு செக் பாயிண்ட் வைப்பாரு, ஒரு ஸ்டாப் பாயிண்ட் வைப்பார். அதனால இந்த மந்திரங்கள் மந்திரங்கள் மூலமா நீங்க தெய்வத்துக்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகளை சமர்ப்பணம் பண்ணினா மட்டும்தான் அந்த கோரிக்கைகள் நிறைவேறும். அதனால பார்த்துக்கோங்க. நீண்ட தூர பயணங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. தாயாருடைய உடல்நிலையும் மட்டும் இல்லை, தந்தையாருடைய உடல்நிலையிலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானங்கள் செய்கிறீங்களோ அன்னதானம் செய்யுங்க. மெயின் வந்து அன்னதானம். முக்கியமாக வந்து இந்த அமாவாசை நாளில் அன்னதானம் பண்ணுங்க, சனிக்கிழமையில அன்னதானம் பண்ணுங்க. பிரதோஷ தினத்தில் பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ தெய்வமான சிவபெருமானுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வில்வத்தால் அர்ச்சனை பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஒரு சுலபமான வருடமாக கிராஸ் பண்ணி போகிறதுக்கான நிலையை உருவாக்கும். இது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் மாறும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்கறதுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.